எங்கள் பாக்கியா தன்னுடைய மாமா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை இது மாதிரி சாப்பிடாம மன கஷ்டத்தில் இருக்கிறத பார்க்குற நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல மாமா. அவங்க இப்படியே நான் செவத்துக்குள்ளே அடைஞ்சு இருந்தாங்கன்னா அவங்க சொன்ன வார்த்தை மட்டும்தான் எங்கள் அத்தையோட மனசில் வந்துட்டே இருக்கும். இதனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களோட உடம்பு கூட சரியில்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது மாமா. அதனால் நான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரலான்னு இருக்கேன்னு சொல்கிறாங்க. எங்கம்மா பாக்கியா இந்த நிலமையில எப்படி இவளை வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுன்னு எங்கள் தாத்தா கேட்க, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தோன்னா எங்கள் அத்தையோட மனசும் கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி இருக்கும்லன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தாத்தா உனக்கு சரின்னு பட்டுதுன்னா நீ அதே செய்யுமான்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாக்கியாவும் யோசிக்கிறாங்க, இனியாட்ட கேட்குறாங்க, நான் யோசிக்கிறேம்மான்னு இனியாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் இங்கே கோபி, அதாவது ராதிகா திட்டினதை தாங்க முடியாமல் தன்னுடைய அம்மாவை தான் திட்டினதும் தாங்க முடியாமல் எங்கள் பயங்கரமாக ட்ரிங்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர எங்கள் கோபியை பார்த்த உடனே மயூ கிளம்பி உள்ளே போக அவங்க அம்மா மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே ராதிகா பயங்கர வெறுப்போட எங்கள் கோபியை பார்க்க, திரும்பவும் ஆரம்பிச்சிட்டிங்களா கோபின்னு சொல்ல எங்கள் கோபி எதுவுமே பேசாமல் வந்து ஷோபாவில் உட்காடுறாங்க. உட்கார்ற கோபி கிட்ட எங்கள் கேள்வி மேலே கேள்வி ராதிகா கேட்குறாங்க. கூடவே கமலாவும் சேர்ந்து திட்டுறாங்க. இந்த குடும்பத்தில் பிரச்சனை ஒன்று போனால் ஒன்று வந்துட்டே இருந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் ராதிகா ஒரு விஷயத்துலேருந்து தப்பிச்சே ஒரு அளவுக்கு நிம்மதியாக வந்து இருக்கலான்னு பார்த்தா இங்கே நீங்கள் திரும்ப திரும்ப அவளுக்கு கஷ்டத்தை மட்டுமே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்காக தான் ராதிகா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் நான் மாப்பிள்ள. ஏற்கனவே அவள் அனுபவித்த வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் இருந்துச்சு. சரி, இனிமே வாழ போகிற வாழ்க்கையிலையாவது அவள் சந்தோஷமாக இருப்பான்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்காக தானே நீங்கள் வந்து கேட்ட உடனே அதுக்கு நானும் சம்மதம் சொன்னேன். ஆனால் ராதிகா வேண்டான்னு சொன்னான். அவளை கட்டாயப்படுத்தி கோபி கூட வாழ்ந்தா சந்தோஷமாக வாழுவான்ற ஒரு நம்பிக்கையில் அவளை நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை மாப்பிள்ளன்னு சொல்லி கமலா திட்ட, அதுக்கு கோபி சொல்கிறாங்க, எல்லாம் எனக்கு தெரியும், எங்கள் அம்மா கூட நீங்கள் பேசுகிற அளவுக்கு கூட என்னை திட்டினதே கிடையாது. ஆனால் நீங்கள் இங்கே வந்து இருந்துக்கிட்டு என்னையவே நீங்கள் நாட்டாமல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டீங்க கமலா, கொஞ்சம் அடக்கி பேசுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, யாரு நான் அடக்கி பேசணுமா, என் வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு என்னையவே வாய் அடக்கி சொல்கிறீங்கன்னு எங்கள் கோபி சத்தம் போட, சும்மா நிறுத்துங்க கோபின்னு எங்கள் ராதிகாவும் சத்தம் போடுறாங்க. சத்தம் போடுற ராதிகாவை பார்த்துட்டு கோபி அப்படியே ராதிகாவை பார்க்க, எல்லாம் உன்னாலதான் ராதிகா, நீ சொன்ன நீ பார்த்தன்னு சொல்கிறதுக்காக தான் எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பினேன். இப்போது எங்கள் அம்மாவா ராதிகா நீயான்னு பார்க்கும்பொழுது எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியமோன்னு தோணுதுன்னு சொல்ல, அப்போது நானும் என் வயிற்றுல வளர்கிற குழந்தையும் உங்களுக்கு முக்கியம் இல்லை. ஆமாம்மா, நீங்களே முதல்ல இந்த குழந்தை வேணாம் கலைக்க சொன்ன ஆள் தானே நீங்கள், ஒருவேளை நீங்களே உங்கள் அம்மாவை அதுக்காக நானும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கலான்னு சொல்ல, போதும் நிறுத்து ராதிகா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட நீ பேசாதன்னு எங்கள் கோபி புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் ராதிகா பிடிச்சி ஷோபாவில் தள்ளிவிட்டு அவங்க கோவமாக உள்ளே போக, எங்கள் கமலாவும் பார்த்து முறைச்சிட்டு ரொம்ப டென்ஷனாக அவங்களும் ரூம்குள்ளே போக, எங்கள் கோபி ஷோபாவில் கடந்து புலம்பிக்கிட்டே படுத்திருக்காங்க. காலையில் பொழுதுபடியே இங்கே எப்பொழுதும் போல கோபிக்கு தலையெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குது. என்னாச்சுன்னு நேற்று நடந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகத்துக்கு வர நம்ம கொஞ்சம் ஓவராக பேசிட்டோமோன்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. இங்கே வர ராதிகாவும் சரி அவங்க அம்மாவும் சரி ஒரு வார்த்தை கூட பேசலை. மயுவை கொண்டு ஸ்கூலில் விடுறதுக்காக எங்கே அவங்க பாட்டியும் கூட்டிகிட்டு போக எங்கள் ராதிகா மட்டும் வீட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க.
அப்போது ராதிகா கிட்ட போய் இங்கே வந்து கோபி பேசுகிறாங்க. பேசுகிற கோபி கிட்ட ராதிகாவும் முகம் கொடுத்து கூட பேசலை. பயங்கரமாக திட்ட இவகிட்ட இதுக்கப்புறம் காது கொடுத்து கேட்க முடியாது நினச்ச கோபி உடனடியாக பாத்ரூம்குள்ளே குளிக்கிறதுக்காக போயிடுறாங்க. இங்கே ராதிகா பயங்கர வெறுப்பில் கோவத்தில் வெளியில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க அம்மா மயுவை கொண்டு விட்டுட்டு வீட்டுக்கு வரவங்க இங்கே ராதிகா கிட்ட பேசுகிறாங்க. மாப்பிள்ளை எங்கடின்னு கேட்க அவர் குளிச்சிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கே கோபி ரெடியாகி ஹோட்டலுக்கு போகிறதுக்காக வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வர கோபியை வந்து பார்த்துட்டு இங்கே கமலா சொல்கிறாங்க, சாப்பிட்டு போங்க மாப்பிள்ளன்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் ஒன்று வேணாம், நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் எங்கள் ராதிகா சொல்கிறாங்க, ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை நம்ம குடும்பத்தில் நடந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு உன் வாழ்க்கையில் பிரச்சனை நடந்தது, அந்த வாழ்க்கையை சரி பண்ண முடியாமல் நானும் உன் அண்ணனும் ரொம்பவே தவியாக தவிச்சு போனோம். அடுத்து உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுவேன்னு பார்த்தா அதில் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் சமாளித்து நீ எப்படியே சந்தோஷமாக வாழ போகிற? அதான் நம்ம ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கோம், நீயும் வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இப்போ எனக்கு என் மனசே சரியில்லைம்மா, அப்போ நாங்கள் வந்தேன்னா என்னால் நிம்மதியாக கூட இருக்க முடியாது, பேசாமல் நான் மைய கூட வீட்டிலே இருக்கேன், நீ வேணா போயிட்டு வாமான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ராதிகாவோட அம்மாவும் சரிடி, அப்போது நீ மையுவை பார்த்துக்கோ, மாப்பிள்ளை கிட்ட எதை வார்த்தையும் சண்டையெல்லாம் போட்டுக்காத, நான் கோவிலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன், எல்லாம் உங்களுக்காக தான் நான் போகிறேன், சில பரிகாரம்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, அந்த பரிகாரத்தை பண்ணினாவது உங்கள் குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை நல்லா இல்லாமல் இருக்குதான்ன்றதை பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்கள் கமலாவும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போயே போகணுமான்னு எங்கள் ராதிகா கேட்க, ஆமாண்டி இப்போ கிளம்புனாதான் சரியான நேரத்துக்கு போய் சேரலாம், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ராதிகாவோட அம்மாவும் கிளம்புறாங்க. அதே போல் அந்த கோவிலுக்கு ஈஸ்வரி, பாக்கியா, இனியா, தாத்தான்னு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. இங்கே ஹோட்டலில் வந்து செல்வியை பார்த்துக்க சொல்லிட்டு அதே நேரம் அமிர்தாவையும் பார்த்துக்க சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி அந்த கோவிலுக்கு போகிறாங்க. ஈஸ்வரி பாட்டியை கூட்டிக்கிட்டு இங்கே தனியாக கமலா போக அதே கோவிலுக்கு தான் அங்கே அவங்களும் போகிறாங்க. அது அவங்களுக்கு குலதெய்வ கோயில். ஆனால் இந்த கோவிலை பற்றி இங்கே கமலா கேள்விப்பட்டதுனால அங்கே பரிகாரம் பண்ணால் குடும்பம் நல்லா இருக்குன்றதுனால தான் இந்த கோவிலை தேடி இங்கே கமலாவும் போகிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே ஒரே கோவிலுக்கு தான் போகிறாங்க. இங்கே நிம்மதி இல்லைன்னு தான் ஈஸ்வரி அதே கோவிலுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கன்னு பார்த்து இங்கே கமலா வேற வர போகிறாங்க. ஒரு வழியாக வந்து அந்த கிராமத்தில் இருக்கிற கோவிலுக்கும் போயிடுறாங்க. கோவிலுக்கு போயிட்டு கொஞ்சம் சாமி கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற பூசாரிகிட்டையும் கேட்குறாங்க. அவங்க வந்து சில பரிகாரங்கள்லாம் செய்யவும் சொல்கிறாங்க எங்கள் பாக்கியா கிட்ட. இப்போ வந்து நேரம் சரியில்லை, முக்கியமாக உங்கள் அத்தைக்கு தான் வந்துட்டு கட்டம் சரியில்லாமல் இருக்குன்னு அவங்க ஜாதகம் பார்த்து சொல்ல, இதை கேட்ட பாக்கியா வந்துட்டு சரிங்க சாமி, எத்தனை நாள் இருந்து செய்யணுமோ அதை நாங்கள் பண்ணி முடிச்சுட்டு கிளம்புறோம்னு சொல்ல, அங்கே அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது அப்படின்றதுனால அந்த வீட்டில் தங்குறதுக்காக அங்கே பாட்டி, தாத்தா, அப்புறம் இனியான்னு சொல்லி எல்லாருமே அந்த வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே கமலாவும் அதே கோவிலுக்கு அதே ஊரில் தான் வந்து இருக்காங்க. இப்படி ரெண்டு பேருமே பார்த்துக்கலனாலும் ஒரே ஊரில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் கோவிலுக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ தான் அந்த கோவிலில் வந்துட்டு இங்கே ஈஸ்வரி உட்காந்துருக்காங்க. ஈஸ்வரி வந்துட்டு சில பரிகாரங்கள்லாம் பண்ண சொல்கிறாங்க. இப்போ கோவிலுக்கு போன கையோட அங்கே ஈஸ்வரி கொஞ்சம் மனசு மாறுது, கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கிறாங்க.
பழசை பற்றின நினப்பு கூட அவங்களுக்கு வரல. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறத எங்கள் தாத்தாவும் பார்க்குறாங்க. பாக்கியா செஞ்சால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்றத நிரூபிச்சிட்டா பற்றி ஈஸ்வரின்னு சொல்ல என்னங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே தாத்தா சொல்கிறாங்க, நீ இங்கே வந்தால் மனசு நிம்மதி அடைவன்னு சொன்னா, அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்ல, பாக்கியா தாங்க என்னை பற்றி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கா. என் பெத்த மகன், நான் பெத்த பையன் கூட என்னை அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டது கிடையாது. ஆனால் பாக்கியா அவள் சொக்க தங்கங்க அப்படின்னு சொல்லிங்க பாக்கியாவை பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இனியாவும் இருக்கிறதுனால பாட்டி வந்து கொஞ்சம் மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் அந்த கோவிலுக்கு இங்கே வர கமலா வந்துட்டு பூசாரிகிட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கோவிலில் சில பரிகாரங்களை செஞ்சுட்டு இருக்க பாக்கியா இங்கே கமலாவை பார்க்குறாங்க. இவங்க எங்கே இந்த கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க, இப்போ இவங்க இங்கே வந்ததை அத்தை பார்த்துட்டாங்கன்னா அவங்க மனசு இன்னும் கஷ்டப்படும். இவங்களும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமல் அத்தை ஏதாவது சொல்வாங்க. அங்கே தகராறு அப்படின்றதுனால தான் இங்கேயே கூட்டிகிட்டு வந்தோம், இங்கேயும் இவங்க வந்திருக்காங்களே நினச்சி இங்கே பாக்கியா வந்துட்டு இவங்க கண்ணில் அத்தை படாதபடி நம்மளும் பார்த்துக்கணும் நினச்சிட்டு அவங்க வந்து இங்கே தனியாகவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நேரம் பார்த்து இங்கே வர கமலாவும் நேராக பூசாரியை பார்க்க போகிறாங்க. அதுக்கும் பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் ஈஸ்வரி, தாத்தா, அப்புறம் இனியானி எல்லாருமே கோவிலில் உட்காந்துருக்காங்க. ஆனால் அதை சரியாக கவனிக்காத கமலா நேராக போயிடுறாங்க. இதை வந்து பாக்கியாவும் கவனிக்கிறாங்க. அவங்க பார்க்காத வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம் தான். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் பரிகாரத்தை முடிச்சுட்டு அத்தையை கூட்டிகிட்டு கிளம்பணும்னு எங்கள் பாக்கியாவும் வேக வேகமாக வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. நேராக பார்த்து இங்கே வர கமலா அங்கே கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதனால் சில கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அழுது புலம்பிட்டு இங்கே வந்து ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுமான்னு கேட்க, இது பரிகாரத்துக்கு பேர் போன கோயில் உங்களுக்கு தெரியாதாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் தேடி வந்திருக்கோம், இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே வந்து அவங்களும் சில பரிகாரங்களை இங்கே கமலா கிட்ட சொல்ல, இதை உடனே செய்யணுமான்னு கேட்குறாங்க. ஆமாம், இதை நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருங்க, அப்போ தான் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கமலாவும் இன்றைக்கே ஆரம்பிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு வராங்க. அந்நேரம் பார்த்து இங்கே வந்து பரிகாரத்தெல்லாம் முடிச்சுட்டு நேராக பூசாரிக்கிட்ட போக, ஆமாம் இவங்க என்ன பரிகாரம், எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி இங்கே பாக்கியா கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் இவங்களும் உங்களை ஏற்கனவே தெரியுமாமான்னு சொல்ல, இங்கே பாக்கியாவும் சொல்கிறாங்க, தெரியும் ஆனால் அப்படின்ற மாதிரி இருக்க, இவங்க அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க, இப்போ ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்களா அதுக்காக தான்ற மாதிரி சொல்ல, தப்பா என்ன தப்பு அப்படின்னு இங்கே பாக்கியா கேட்குறாங்க. அதுக்கு அங்கே பூசாரியும் அவங்க வந்து சொன்ன விஷயங்களை பாக்கியா கிட்ட சொல்ல, இதை கேட்ட பாக்கியா அதிர்ச்சி அடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே சொன்னாங்கன்னு கேட்க, ஆமாம்மா அப்படிதான் சொன்னாங்க, இருக்கிற குழந்தைய இல்லைன்னு சொல்லி அதுவும் அழிச்சிட்டதா செத்து போயிட்டதா சொல்லிட்டாங்களாம். திரும்ப அந்த குழந்தைக்கு இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொன்னதுனால வயிற்றுல இருக்க அந்த குழந்தைக்கு ஏதாவது வேற வகையில் ஆபத்து வந்துருமோன்னு நினச்சி ரொம்ப பயப்படுறாங்க. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் தேடி வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, நிச்சயமாக நல்லபடியாக பிறக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாக்கியா அதிர்ச்சியாக, நேராக இங்கே வராங்க ஈஸ்வரிய பாட்டியை பார்க்க. அங்கேருந்து கிளம்புவோம் மாமா, உடனே கிளம்புவோன்னு சொல்ல, எங்கம்மா அப்படின்னு ரொம்ப பதட்டப்பட்டு கேட்குறாங்க. நீங்கள் முதல்ல கிளம்புங்க மாமா, விஷயத்த சொல்கிறேன்னு சொல்ல கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் கிளம்பி அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா என்னாச்சுன்னு எங்கள் தாத்தா கேட்க அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சியானாலும் இந்த கோவிலுக்கு வந்ததுனாலாவது நமக்கு ஒரு தீர்வு கிடைச்சதேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாக்கியா எல்லாம் உன்னால தான் நடந்துச்சுன்னு எங்கள் தாத்தாவும் சொல்ல, ஆமாம்மா நீ சரியான நேரத்தில் அவங்களையும் பார்த்த, நம்மளும் கோவிலுக்கு வந்த அதே நேரம் இவங்களையும் இந்த கடவுள் கோவிலுக்கு வர வச்சிருக்காரு பாருன்னு இனியா சொல்ல, ஆமாம்மா இனியா சொல்கிறது சரிதான், பாத்தியில உன் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு கடவுளே இப்படி ஒரு வழியை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு ஈஸ்வரின்னு சொல்ல, ஈஸ்வரி இதை கேட்டு சந்தோஷத்தில் கண்கலங்கி நிற்கிறாங்க. இதுக்கப்புறமும் ஏன் அழுகிறன்னு சொல்ல, இது சந்தோஷத்தில் வர கண்ணீருங்க அப்படின்னு சொல்ல, என்ன இந்த அம்மா இப்படி இருக்கு, தான் பெத்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இங்கே வந்து பரிகாரத்தை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு மனசு கேட்கல, இருந்த குழந்தைய இல்லைன்னு சொல்லும்ல, அதுக்காக தான் இப்படி ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த விஷயம் ஒருவேளை ராதிகாவுக்கு தெரியுமா, இல்லை ராதிகாவும் இதுக்கு உடனே இருந்திருப்பாளான்னு தெரியலையேன்னு இங்கே தாத்தா சொல்ல, கண்டிப்பாக ராதிகாவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போய் எந்த ஒரு வேலையுமே பார்க்க மாட்டாங்க. பிடிக்கலைன்னா நேருக்கு நேர் சொல்லிட்டு போகிறவங்க தான் ராதிகா. அதை அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை, கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை பொறுமையாக எடுத்து சொல்லலான்னு தான் அவங்க அம்மா நினச்சிருந்துருப்பாங்க. இப்போது அந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு பதட்டத்தில் தான் இந்த கோவில் வரை வந்து இப்போ பரிகாரமும் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன இருந்தாலும் இவ்வளோ பெரிய விஷயத்தை மூடி மறைச்சி உங்கள் மேலே பழி போடணும், உங்களை அந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பணும், உங்கள் பையன்கிட்டேருந்து உங்களை பிரிக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் இவங்க இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, அடி பாவி அப்படின்ற மாதிரி வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்காங்க அங்கே கமலாவையே. கமலா இதெல்லாம் தெரியாமல் தன்னுடைய பரிகாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவே அவளை போய் நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்குறேன்னு சொல்ல, பொறுமையாக இருங்கத்த, வந்த இடத்துல அதுவும் இந்த கோவிலில் நம்ம பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாது, இது கோவில் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஈஸ்வரி அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ஊருக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறமா அங்கே போய் இந்த விஷயத்த பார்த்துக்கலான்னு எங்கள் பாக்கியாவும் சொல்ல, எங்கள் ஈஸ்வரிக்கு தலைக்கால் புரியவே இல்லை. சீக்கிரமாக இந்த விஷயத்த சொல்லி தான் மேலே தப்பு இல்லைன்னு எப்படியாவது அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் முன்னாடி நிரூபித்து காட்டணும்னு சொல்ல, இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, நம்ம சொல்ல போனால் அந்த விஷயத்த அவங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க, அதுவும் அவங்க அம்மா அப்படியே பேசி மடை அடிச்சிருவாங்க. அப்படி இருக்கப்போ நம்ம எந்த நம்பிக்கையில் போய் ராதிகா கிட்ட பேசுறது? கண்டிப்பாக உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நம்ம நிரூபிக்கணும்னா அதுக்கு இவங்க வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்கன்னு இங்கே பாக்கியா வந்து சொல்ல, இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே மன நிம்மதி அடைகிறாங்க. இனியாவும் நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் இனியா, நானே பார்த்துக்கிறேன், நீ இதில் விஷயத்துல எல்லாம் தலையிட வேணான்னு சொல்லிடுறாங்க. எங்கள் தாத்தாவும் வந்துட்டு ஒரு வழியாக உண்மை தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா, இப்போதாம்மா என் மனசுக்கே நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல, எனக்கும் தாங்க இந்த குழந்தை இறந்துடுச்சுன்னு நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட்டேன், ஆனால் இப்போது அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகலைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என் மனசுக்கே ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும். இதுக்கப்புறமா ஈஸ்வரி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பாக்கியாவும் பயங்கர ஹாப்பியில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போது கமலா வாயிலேருந்து உண்மையை நம்ம எப்படியாவது வர வைக்கணும் அப்படின்ற ஒரு யோசனையிலையும் இப்போ பாக்கியா இருந்துகிட்டு இருக்காங்க.